அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் அருள் தருவாய் அபிராமி என்று அபிராமி அந்தாதி பாடல் தொடரை பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் அபிராமி அந்தாதி பாடல் நான்கினை இன்று பார்க்கலாம். சென்ற பாடலில் அன்னையின் திருவடியை விரும்பி தீய மனிதர்களை விலக்கி நன்னெறி காட்டிய பட்டர் இந்த பாடலில் மனிதர் மட்டுமல்ல, தேவரும் முனிவரும் கூட தேவியின் திருவடிகளைத்தான் சரண் புகுகின்றனர் என்று சொல்லுகிறார். பாடல்: மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. அம்பாளின் பாதார விந்தங்களை சிக்கன பிடித்து கொண்ட அபிராமி பட்டருக்கு மனதில் சிறிது பயம் வந்துவிட்டது. நாமோ மனித பிறவி, ஏதாவது ஒரு நேரத்தில் நம்முடைய சிந்தனையில் சிறிதளவு களங்கம் ஏற்பட்டாலும் கூட, தடுமாற்றம் ஏற்பட்டாலும் கூட அன்னையினுடைய அருள் கடாட்சத்தை இழந்து விடுவோமோ என்று சதா சர்வ காலமும் தனக்கு கிடைத்த அந்த சொத்தை, இந்த கடாட்சத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்ற கவலை வந்து விடுகிறது. இந்த சொத்தை காப்பாற்றிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? அப்போது அவர் சிந்தனையிலே உதித்த தெளிவுதான் மேலே நாம் கண்ட அற்புதமான அந்த செய்யுள். சதா சர்வ காலம் தங்களுடைய மனதை ஒருமைப்படுத்தி தவத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற முனிவர்களுக்கு அவள் மிகவும் அருகில் இருக்கிறாள், அது நிச்சயம். நல்ல புண்ணிய காரியங்கள் பல செய்து அவளுடைய கிருபை வந்து கிடைத்து விட்டதால் தேவர்கள் என்ற நிலைக்கு உயர்ந்தார்கள். அவ்வாறு அவர்கள் அவர்கள் அருகில் அவர்கள் இருக்கிறார்கள் தேவர்கள். ஓகே. ஆனால் எந்த விதமான தவத்திலோ புண்ணிய காரியங்களிலோ ஈடுபடாத பாமரனாகிய நான் எந்த விதத்தில் அவளுக்கு மிக அருகாமையில் இருக்க முடியும்? அவளுடைய கருணை எனக்கு எப்படி கிடைத்து கொண்டே இருக்க முடியும் என்ற சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு உண்டான விடை என்று யோசிக்க ஆரம்பித்த போது அன்னையே அவருக்கு வழிகாட்டி இருக்கிறாள். அதுதான் கொன்றை மாலை அணிந்த நீண்ட சடைமுடி மேல் பணிதரும் திங்களையும், அதாவது சந்திரனையும், பாம்பையும், பகீரதி என்ற பாகீரதியை, அதாவது கங்கையை தன் தலைமையில் கொண்ட அந்த சிவபெருமான் ஆகிய புனிதரும் என்னுடைய தாயுமாகிய நீயும் சதா சர்வ காலத்திலும் என் உள்ளத்தே வந்து இணைந்து எழுந்தருள வேண்டும் என்று தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறார். இதில் இன்னொரு சூட்சுமமும் இருக்கிறது. இறைவி இறைவனி இறைவனின் அங்கம் என்பதால் அன்னை வரும் இடத்தில் எல்லாம் அப்பனும் வர வேண்டும் தானே. ஆனால் முறையான அழைப்பு தர வேண்டும் அல்லவா?
இந்த பாடலிலே முனிவர் என்பது நீண்ட காலம் சூட்சும வடிவில் வாழும் மனித முனிவர்களை குறிக்கும். அதே நேரம் திருக்கடவூரில் மரணமில்லாத சிரஞ்சீவி நிலை பெற்ற மார்க்கண்டேயரின் நினைவும் எழுகின்றதல்லவா? அந்த பரமனின் காலை பற்றிய பாத்திரத்தில், அதாவது அந்த ஈசனது இடது கால் யமனை உதைத்து தள்ளிய காட்சி நம் கண்முன் விரிகிறதல்லவா? இடப்பக்கம் அமர்வ அமர்பவள் யார்? இந்த தேவிதானே. அதனால் தனது பதியின் காலை பற்றிய பக்தனை காத்து அருளியவள் அவளே என்றும் புலனாகிறது. அம்பிகையை அன்றாட வணங்குபவர்கள் பட்டியலில் மார்க்கண்டேயர் இடம் பிடித்திருப்பதிலும் ஒரு சுவார சுவாரஸ்யமான காரணம் இருக்கிறது அல்லவா? தேவர்கள் அழிவற்றவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்களும் மகா பிரளய காலத்திலே அழிந்துதான் போகிறார்களாம். ஆனால் மரணமே இல்லாத சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் போன்ற முனிவர்களை தேவியின் சரணங்களை பற்றியதால் என்றும் வாழ்கிறார்கள் என்று குறிப்பிடுவதால் தானோ என்னவோ இங்கே மனிதர், தேவர், மாயா, முனிவர் என்று வரிசைப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். இப்பாடலில் அன்னையும் தந்தையும் என்னாலும் எம்மனதில் நீக்கம் நிறைந்திருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். நீக்கமர நிறைந்திருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். மனிதர்கள் வந்து உன்னை வணங்குகின்றார்கள் தாயே, அமரர்களும் உன்னை தேடி வந்து வணங்குகின்றார்கள், மரியாது வாழும் வாழ்வு பெற்ற தவசீலர்களும் உன்னை வந்து வணங்குகின்றார்கள், தலை குனிந்து உன்னது செம்மை நிற பாதங்களை வணங்குகின்றார்கள் தாயே. அப்படிப்பட்ட சேவடிகளை பெற்ற தாயே கோமள வள்ளியே என்று அன்னையை அழைக்கிறார் அபிராமி பட்டர். அம்பிகையின் திருவடி தாமரைகளை எத்தனை பேர் வணங்கினாலும் அது வாடுவதில்லை. சேவடி கோமலமே என்பதற்கு திரு தா திருவடி தாமரை என்றும் பொருள். அனைவராலும் வணங்கப்படும் திருவடிகளை கொண்ட தாமரை எனும் பொருள் கொண் பொருள் கொன்றை பூக்களை அணிந்த சடையிலே குளிர் தரும் நிலவையும் பாம்பையும் வற்றாத உயிரூற்றான கங்கையையும் அணிந்த புனிதரும் என்று அபிராமி பட்டர் சிவனை குறிப்பிடும் காலை, மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த என்று தென்னாருடைய சிவனை கொண்டாடிய சம்பந்தரின் வரிகள் இவ்விடத்து நினைவுக்கு வருகின்றன. கொன்றை தார் சூடிய தன் சடாரத்திலே குளிர்ந்த நிலவையும் நாகத்தையும் கங்கையையும் சூடியவராகிய சிவபெருமானும் அம்பிகையும் தன் உளத்தில் வந்து பொருந்தி நிற்க வேண்டும் என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அந்த தேவியின் பக்கத்தில் இருக்கும் அந்த தேவனோ கொன்றை மலர் சூடிய நீண்ட கூந்தலை உடையவன். அந்த கூந்தலின் மேல் நிலவினை அணிந்தவன். அதுவும் எப்படிப்பட்ட நிலவு? பனிபொழியும் நிலவு, குளிர்ச்சி தரும் நிலவு. அது போதாதென்று பாம்பினையும் அணிந்திருக்கிறான். இது இரண்டும் போதாதென்று பகீரதி எனப்படும் கங்கையையும் அணிந்திருக்கிறான். இப்படி குளிர்ச்சியே உருவாக பனிதரும் நிலவினையும் சில்லென்றிருக்கும் குளிர்ச்சி பொருந்திய பாம்பினையும் சிலீரென்று ஓடும் குளிர்விக்கும் கங்கையும் அணிந்த நெருப்பு பிழம்பான அந்த ஈசன் அந்த புனிதனாகிறான். பகீரதியும் படைத்த புனிதர் என்ற வரி மிக அழகான ஒன்றல்லவா? பகீரதன் தவம் செய்கிறான். எதற்காக?
கங்கையை வரவழைப்பதற்காக. கங்கை எங்கே இருக்கிறாள்? அவள் வானுலகில் மட்டுமே ஓடும் ஒரு நதியாக இருந்தாள். விண்ணவர்க்கு மட்டுமே சொந்தமானவளாக இருந்தாள். எதற்காக கங்கை வர வேண்டும்? பகீரதனின் முன்னோர்கள் கடை தேறுவதற்காக. முனிவர் ஒருவரின் சாபத்தால் சாம்பலாய் போனதம் முன்னோர் நல்ல கதி அடைய வேண்டும் என்பதற்காக பகீரதன் தவம் செய்கிறார். தனக்காக இல்லை, தன் சுய லாபத்திற்காக இல்லை. பிரம்மனின் வரமும் கிடைக்கிறது. கங்கை வருவாள். ஆனால் அவள் வரும் வேகத்தை தாங்கி பிடித்து அவளை வழிமுறை செய்து விடுவது யாரால் முடியும்? ஈசனால் மட்டுமே முடியும் என்று சொல்கிறார் பிரம்மா. இப்போது பகீரதன் மறுபடியும் ஈசனை நோக்கி தவம் செய்கிறார். ஈசனும் மனம் இறங்கி வருகிறார். கங்கை வருகிறாள். விண்ணுலகில் இருந்த தன்னை மண்ணுலகிற்கு வரவழைக்கப்படுவது யாரால் என்ற கேள்வியுடன் வெறும் வெகு கோபமாய் வருகிறாள். வந்தவளை ஈசன் அப்படியே தாங்கிக் கொள்கிறான் தன் தலை. அந்த வேகத்தை காற்றாற்று வெள்ளமென பெருகி வந்த அந்த பகீரதன் வரவழைத்த கங்கையை, பாகீரதியை தன் தலையில் தாங்கி இந்த பூவுலகத்தையே காத்து அருளினவர் அந்த புனிதர். அதனால்தான் பகீரதியை படைத்த புனிதர் என்று சொல்லுகிறார் பட்டர். அப்படிப்பட்ட புனிதரும் நீயும் என் உள்ளத்தில் வாருங்கள் என்கிறார். இதுவும் மிக அழகான ஒரு இடம். அம்மா நீ வா என்று சொல்லவில்லை. அம்மா நீ எனக்கு அந்த என்னுடைய தந்தையான அந்த பரமேஸ்வரன் வந்து சேர்ந்து அருள் செய்வாக என்று கேட்டுக்கொள்கிறார். இப்படி உலகையே காத்து அருளிய அந்த புனிதரும் நெருப்பு பிழம்பென நின்றாலும் நிலவினை அணிந்து காம்பினை பாம்பினையும் அணிந்து அந்த பகீரதியையும் அணிந்து சற்றே குளிர்ந்து இருக்கும் அந்த ஈசனும் உலகிலே அனைவரும் வந்து வணங்கும் அந்த கோமளமென தாளினை உடைய அந்த தேவியும் நம் மனதில் பொருந்தி அமர்ந்து அருள் செய்யட்டும் என்று வேண்டுகிறார் பட்டர். இந்த பாடலிலே இந்த வேண்டுகோளை நாமும் நம்முடைய மனதில் இருத்தி என்றும் குளிர்ச்சி பொருந்திய இறைவனும் இறைவியும் நம் மனதில் இருந்தால் தேவையற்ற சஞ்சலங்கள் நம்மை கோபப்படுத்தி நம்மை வெப்பத்துக்கு உள்ளாக்கி நம் உடலை கெடுக்கக்கூடாது, மனதை கெடுக்கக்கூடாது. நம்முடைய வாழ்வு நன்னெறியுடன் மேலே செல்ல வேண்டும் என்று விரும்பி பட்டர் சமைத்த பாடல் போல் தெரிகிறது. எனவே நாம் இந்த பாடலையும் இனி வரும் பாடல்களையும் பாராயணம் செய்து உய்ய இந்த வார்த்தை வாழ்க்கையில் உய் உய்வடைவோம், மகிழ்ச்சி பெறுவோம் என்று கூறி இந்த மட்டில் விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.